சிங்கமும் சிறு எலியும். ஒரு நாள் மதிய வேளையில் சிங்கம் ஒன்று காட்டில் தூங்கிக் கொண்டு இருந்தது. அங்கு வந்த எலி சிங்கத்தின் மீது குதித்து விளையாடியது. இதனால் சிங்கம் விழித்தெழுந்தது. கோபம் கொண்ட சிங்கம் எலியை பிடித்து, நீ எனக்கு இன்று நல்ல மதிய உணவாக போகிறாய் என்று கர்ச்சித்தது. ஆனால் எலியோ சிங்கத்திடம், என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் உங்கள் மீது ஏறிவிட்டேன், என்னை சாப்பிடாதீர்கள் என கெஞ்சி கேட்டது. சிங்கத்திடம், இன்று நீங்கள் என்னை கொல்லாமல் விட்டால் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு என் நன்றியை திருப்பி செலுத்துவேன் என்றது. சிங்கமோ, இவ்வளவு சிறிய உடம்பை வைத்துக்கொண்டு எனக்கு நீ உதவப் போகிறாயா என்று எலியை ஏளனம் செய்தது. இருந்தாலும் எலியை கொல்லாமல் போகவிட்டது. சில நாட்களுக்கு பின் சிறிய இறைச்சி துண்டிற்கு ஆசைப்பட்ட அந்த சிங்கம் வேடர்கள் வைத்திருந்த வலையில் சிக்கிக் கொண்டது. வலையில் அகப்பட்ட சிங்கம் பலமாக கர்ச்சித்து அழுதது. அந்த சிறிய எலி சிங்கத்தின் சத்தத்தை கேட்டு அந்த இடத்திற்கு வந்து வலையை தன் பல்லினால் வெட்டி சிங்கத்தை தப்பி போக உதவியது. சிங்கம், இந்த சின்ன எலி என்னை காப்பாற்றி விட்டதே என்று வெட்கப்பட்டு எலிக்கு தன்னை காப்பாற்றியதற்கு நன்றி சொல்லி சென்றது. இதனோட நீதி என்னன்னா, உருவத்தை பார்த்து யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது.